ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான டே டு டே லைஃப் தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் இருக்கும். இதை தவிர உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது ஏதாவது பிரச்சனைனா என் சேனலில் பார்க்க சொல்லுங்கள். பிரச்சனைக்கு தீர்வு இருக்கும். தவறான முடிவுகளை யாருமே எடுக்க வேண்டாம். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்குது. இதெல்லாம் மூட நம்பகமே கிடையாது. நிறையா பேர் கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. பட் மூட நம்பகமே கிடையாது. நம்மளை பிரபஞ்ச சக்தியோடு இணைத்துக்கிற சில பொருட்களை வந்து நான் எனக்கு தெரிஞ்ச நாலேஜில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். டெஃபினட்டாக அதனால் 100% நமக்கு பெனிஃபிட்டாக தான் இருக்கும். அந்த பெனிஃபிட்டாக இருக்கிறது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும், அதுக்காக தான். அதோடு இல்லாமல் நம்ம எல்லாருமே நமக்கு ஒரு கஷ்டகாலம் வரும்பொழுது நம்மளை கைட் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் ஒரு பெரியவங்களோ அக்காவோ தங்கையோ அண்ணனோ அம்மாவோ யாருமே இல்லையேன்னு நமக்கு ஒரு வருத்தம் வரும். நான் இருக்கேன் உங்களுக்கு, அம்மாவா அக்காவா உங்களை கைட் பண்ணுறதுக்கு இருக்கேன். உங்கள் வீட்டுக்குள்ளேயே நான் யூடியூப் மூலமாக வந்து உங்களுக்கு கைட் பண்ணுறேன். நீங்கள் அதை பாருங்கள், பார்த்து பண்ணிவிட்டு வெளியிலேருந்து வந்துடுங்க. எதுவும் தவறான முடிவுகளுக்கு மட்டும் போகாதீங்க, ஓகேங்களா? நீங்கள் வந்து இதை தவிர உங்களுக்கு SPIRITUAL PRODUCTS ஓ HERBAL PRODUCTS ஓ நான் தயார் பண்ணுறது வேணும்னாக்கா நீங்கள் எனக்கு வந்து ஃபோன் பண்ணி காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைனா வாட்ஸ்அப்பில் உங்கள் பேர், ராசி, நட்சத்திரம் அனுப்பினீங்கனாக்கா நான் உங்களுக்கு சூட்டபிளான ப்ராடக்ட் சொல்லுவேன். உங்களால் முடிஞ்சதுன்னா வாங்கிக்கோங்க, ஓகேங்களா? இப்போ நான் வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு 2-3 டிப்ஸு சொல்கிறேன். அதாவது வந்து வியாபாரம் செழிக்கணும், பணம் வந்து கையில் தங்கணும், பணம் பெருகணும், தங்கணும், எல்லாமே இருக்குது இல்லையா? இது ரெண்டுத்துக்குமே வந்து நமக்கு ரொம்ப வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இது ரெண்டுமே ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. இந்த வியாபாரம் செழிக்கிறதுக்கு வந்து நான் ஒரு சின்னதாக வந்து ஒரு இது சொல்கிறேன், அதை பண்ணுங்கள். நீங்கள் 100% வந்து இதில் வந்து இதெல்லாம் தாந்திரிக் மெத்தடு. இதில் வந்து உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கும். அதாவது வந்து உங்களுக்கு வந்து வியாபாரம் சரியாக நடக்கலை, அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா ஒரு சின்னதாக ஸ்கொயர் டைப்பில் ரெட்டு கிளாத் எடுத்துட்டு அதில் 7 கார்லிக்கு தோல் உரிக்காத பூண்டு இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு அதை ஒரு சின்ன மூட்டை மாதிரி கட்டிட்டு உங்களுடைய வியாபார ஸ்தலத்தில் வாச பக்கம் இருக்கும் பார்த்தீங்களா, அவுட் சைடு பக்கம் அங்கே வந்து மேலே கட்டி தொங்க விட்டுருங்க. இது வந்து 100% வந்து உங்களுக்கு நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் போக்கி உங்கள் வியாபாரம் வந்து செழிக்கிறதுக்கு உபயோகமாக இருக்கும். அடுத்தது என்ன பண்ணுங்கன்னாக்கா உங்ககிட்ட வந்து பணம் வந்து தங்கவே இல்லை, பணம் வந்து பெருகணும் அப்படிங்கும் பொழுது எல்லோ கலரில் ஒரு ஸ்கொயர் கிளாத் எடுத்துக்கோங்க. அதில் வந்து 2 மஞ்சள் துண்டு, கொஞ்சம் அரிசி, 2 பூண்டு, அதாவது தோல் உரிக்காத பூண்டு, இதை வச்சு ஒரு மூட்டை மாதிரி கட்டிட்டு சாமி கிட்ட வச்சுட்டு அதை எடுத்து உங்களுடைய லாக்கர் உள்ளே வச்சுருங்க. இது வந்து ஒரு நாள் சாமி கிட்ட இருந்தால் கூட பரவாயில்ல, அடுத்த நாள் கூட நீங்கள் எடுத்து வைக்கலாம். இதை வச்சிங்கனாக்கா உங்களுக்கு வந்து பணம் வந்து தங்கும். இதெல்லாம் தாந்திரிக் மெத்தடு. இதெல்லாம் வந்து பழங்காலத்தில் வந்து நம்ம இவங்கெல்லாம் சொன்னது. இது வந்து உங்களுக்கு என்னடா அது இவங்க மூட்டை மூட்டையாக சொல்கிறாங்களே, பணத்தை விட வந்து நமக்கு அந்த மூட்டை வைக்கிறது தான் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. 100% வந்து இதெல்லாம் வந்து சின்ன சின்ன ஐட்டம்ஸு தான். இதை வந்து லாக்கரில் ஒரு சைடில் வைக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம பிரச்சனையிலேருந்து வெளியில் வரணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் சொல்லி கொடுக்கறது. அது வைங்க. 100% வந்து உங்களுக்கு பணம் உங்ககிட்ட தங்குறத வந்து கண்கூடாக பார்க்கலாம். கார்லிக் வந்து நீங்கள் ரெட்டு கிளாத்தில் 7 கார்லிக் எடுத்து வாசலில் கட்டுறீங்க, அது வியாபாரம் செழிக்கிறதுக்கு. மஞ்சள் கலர் துணியில் வந்து 2 மஞ்சள், 2 விரலி மஞ்சள், நல்ல முழு மஞ்சள் இருக்கணும். 2 மஞ்சள், 2 பூண்டு, கொஞ்சம் அரிசி, முழு அரிசி இருக்கும் பார்த்தீங்களா, அது வச்சு மூட்டை கட்டி நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு நாள் சாமிக்கிட்ட வச்சுட்டு அதை எடுத்து நீங்கள் லாக்கரில் வைங்க. 100% வந்து உங்களுக்கு பணத்தில் வந்து ஒரு முன்னேற்றமும் நல்ல விதங்களுக்கு பணம் செலவழிகிறதையும் நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இது ரெண்டும் வந்து ரொம்ப ஈஸியான தாந்திரிக் மெத்தட். இந்த மூட்டை வந்து நீங்கள் வந்து பர்ஸில் கூட வச்சுக்கலாம். பணம் தங்க மாட்டேங்கிறதுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா பர்ஸில் கூட இது ஒரு சின்ன மூட்டையாக கட்டி வச்சுக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். ஏதாவது உங்களுக்கு பொருட்கள் வேணும்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணலாம், இல்லைனா ஃபோன் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வீட்டில் வந்து பணம் தங்க மாட்டேங்கிறது, எப்போ பாரு பணம் ஆழும் பழமாக செலவழிகிறது, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்குது அப்படிங்கும்போது இந்த மாதிரி வந்து ஒரு எல்லோ கிளாத்து, ஸ்கொயர் கிளாத் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் பச்சரிசி வைங்க, 2 பூண்டு வைங்க, 2 மஞ்சள் துண்டு வைங்க. வச்சுட்டு இதை வந்து ஒரு மூட்டை மாதிரி கட்டிடுங்க. பாருங்கள், ரெண்டு ரெண்டு தான். மஞ்சள் துண்டு கூட வந்து விரலி மஞ்சள் தான் இருக்கணும். இதை அப்படியே மூட்டை மாதிரி கட்டி உங்களுடைய பணம் வைக்கிற லாக்கர் இருக்குது பார்த்தீங்களா, எல்லோ இதாலேயே எல்லோ த்ரெட்டுலேயே கட்டிடுங்க, எல்லோ நூல்லையே கட்டிடுங்க. கட்டிட்டு இது பணம் வைக்கிற லாக்கரில் வைங்க. 6 மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் இதை சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா போதும். கொஞ்சம் தான் எல்லாமே, நீங்கள் ரெண்டு ரெண்டு தான் வைக்கிறீங்க. 6 மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மூட்டையை வந்து எடுத்துட்டு இதே துணியில் நீங்கள் வேறு மூட்டை வந்து கட்டிடுங்க. இது வந்து ஒரு மூட்டையாக கட்டி உங்கள் பணம் வைக்கிற லாக்கரில் வச்சிட்டிங்கன்னா பணம் வந்து நல்ல விதத்தில் செலவழியும் உங்களுக்கு. ஓகேங்களா? இது வந்து நீங்கள் பண்ணுங்கள். அடுத்தது வந்து வியாபார ஸ்தலத்தில் உங்களுக்கு வந்து இது இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது. இப்போ கஸ்டமர் வரமாட்டேன்றாங்க, பணம் வரமாட்டேங்கிறது, நிறைய கும்பல் வரமாட்டேங்கிறது. அப்படிங்கும் பொழுது ஒரு ஆர்டர் வரத்துக்கு, அது ஈர்க்கிறதுக்கு 7 பூண்டு பல் எடுத்துக்கோங்க. 7 பூண்டு பல் எடுத்துட்டு என்றைக்கு வேணாலும் இதெல்லாம் பண்ணலாம். 7 பூண்டு பல் எடுத்து இதை ஒரு மூட்டை மாதிரி கட்டி 2 மூட்டை கட்டிக்கோங்க. இது மாதிரி 2 வச்சுக்கோங்க. ஒன்று வந்து வீட்டோட வாசலில் கட்டி தொங்க விட்ருங்க. இதுக்கு வந்து ரெட்டு கலர் துணி, ரெட்டு கலர் த்ரெட்டால் தான் கட்டணும். இந்த மாதிரி மூட்டை கட்டி வீட்டோட வாசலில், அதுக்கப்புறமா வந்து வியாபாரம் பண்ணுறோம் பார்த்திங்களா, அந்த இடத்தோட வாசலில் இதை கட்டி விட்டுருங்க. 6 மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றிக்கலாம். இந்த பொருட்கள் எல்லாம் வந்து ஆன்மீக சம்மந்தப்பட்டதுனால நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இதெல்லாம் தூக்கி போடும்பொழுது கால் படாத இடத்துல, கால் இது படாத இடத்துல போடுங்க. இந்த மாதிரி மூட்டை கட்டி வீட்டு வாசலில் ஒன்று, வியாபாரம் செய்கிற இடத்துல ஒன்று தொங்க விடுங்க. நல்லா பிஸ்னஸ் ஆகும். நல்லா உங்களுக்கு தெரியும், பிஸ்னஸ் விருத்தி தெரியும். இந்த ரெட்டு கலர் மூட்டை வந்து 7 பூண்டோட வியாபாரம் செய்கிற இடத்துல வாசலில், அதுக்கப்புறமா வந்து வீட்டோட வாசலில். ஓகேங்களா?